Praise the Lord. இழப்பு என்று ஒன்று இல்லவே இல்லை. ஒன்று போனா இன்னொன்று வரும். ஒரு மிகப்பெரிய மேடை, அதுல ஒரு பெண்மணி சத்தமாக பேசுறாங்க. அந்த அரங்கத்தில் இருந்த எல்லாரும் இராணுவ வீரர்கள். அங்கிருந்த ஒவ்வொருவரும் இவங்களை பார்த்தும் இவங்க பேசினதை கேட்டும் உற்சாகம் அடைகிறாங்க. அப்படி நம்பிக்கை ஊட்டின பெண்மணி தான் HELEN KELLER. பைபிள்ல வசனம் இப்படியாய் சொல்லப்படுகிறது, நான் இந்த உலகத்தின் ஒளி, என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடப்பதில்லை, அவனுக்கு ஜீவ ஒளி உண்டாகும். யோவான் 8:12. HELEN KELLER நம்பியது கிறிஸ்துவினால் தான் இருள் ஒளியாக மாறியது. ஒரு முறை என் குறைகளுக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன், ஏனெனில் அவற்றின் மூலம் நான் என்னையும் என் பணியையும் என் தேவனையும் கண்டறிந்தேன். எந்த ஊனமும் எந்த துன்பமும் எந்த இருளும் கிறிஸ்துவின் ஒளியை தடுக்க முடியாது என்பதை சாட்சியமாக காட்டுகிறது என்று சொன்னாங்களாம். HELEN KELLER அவர்களுக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காது, வாயினால் பேசவும் முடியாது. தன்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் செயலிழந்திருக்கும். இவங்க அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி தான் வாழ்ந்திருக்காங்க. இருந்தாலும் ஐநா சபையில போற்றக்கூடிய சிறந்த பெண்மணியா இவங்க இருந்தாங்க. இவங்க பெரிய வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க. உலகிலேயே மாற்றுத்திறனாளிக்கான முதல் டாக்டர் பட்டம் பெற்றிருக்காங்க. 1880ஆம் வருஷத்துல ஜூன் மாதம் 27ஆம் தேதி அமெரிக்காவின் அலபாமா மாநிலத்தில் ஒரு குழந்தை அழகாக பிறந்தது. குழந்தையின் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்று எல்லா பெற்றோர் நினைத்தது போல இவர்களும் நினைத்தனர். தன்னுடைய குழந்தைக்கு 19 மாதம் ஆகும்போது திடீரென்று ஒரு காய்ச்சல் வந்தது. 1.5 வருடமே மட்டுமே ஆன அந்த குழந்தைக்கு என்ன காய்ச்சல் என்றே தெரியவில்லை. குழந்தை இறந்துவிடும் என்றுதான் மருத்துவர்கள் நினைத்தனர். ஆனால் பெயர் தெரியாத அந்த நோய் குழந்தையின் உயிரை பறிக்கவில்லை. மாறாக குழந்தையின் செவிகள் செயல் திறன் இழந்தன. பின்பு கண் பார்வையும் இழந்தன. ஒரு சின்ன கற்பனைக்குள்ளாக போவோம். அந்த குழந்தை நாமாக இருந்தால் என்ன செய்வோம்? இப்படி 2 வயது நிரம்பும் முன்னே முக்கிய உறுப்புகளை இழந்த இவர் 7 வயது வரை இருளான தனது உலகிலேயே இருந்தார். இவருக்கு ஒரு நல்ல நிபுணர் தேவை, ஒரு நல்ல டீச்சர் தேவை என்று அறிந்த அவர்கள் பெற்றோர் வாஷிங்டன் சென்று அலெக்சாண்டர் கிரஹம்பெல்லை சந்தித்தனர். டெலிபோனை கண்டுபிடித்த அவர் காது கேளாதவர்களுக்கான கல்வியில் அதிக ஈடுபாடு உள்ளவர் என்று நிகழ்ச்சியில் பார்த்து அறிந்து அவரிடத்தில் சென்றனர். கிரஹம்பெல் மிஸ் ஆனி சலிவன் என்ற ஒரு நபரை அறிமுகம் செய்து வைத்தார். மிஸ் ஆனி சலிவன் தான் HELEN KELLERின் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொண்டு சேர்த்தார். அடர்த்தியான இருள் மட்டுமே இருந்த வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை சேர்த்தது மிஸ் ஆனி சலிவன் என்ற ஆசிரியை தான். பார்க்கவோ கேட்கவோ முடியாத HELEN KELLER எழுத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக விளையாட்டாக அறிமுகப்படுத்தினார். ஆனால் கற்றுக்கொண்ட எழுத்துக்களை பொருளோடு தொடர்பு படுத்த முடியவில்லை. பின்பு ஒரு கையை கொண்டு தண்ணீரை தொட வைத்து மற்றொரு கையில் வாட்டர் என்று எழுதுவாராம். இப்படி டால், சேர் என்று ஒரு சில நிமிடங்களில் 30 வார்த்தைகளை கற்றுக்கொண்டார்.
எதையும் விரைவாக கற்றுக்கொள்ளும் திறமை கொண்டவர் HELEN KELLER. தடோமா மெத்தட் மூலமாகவும் பிரெய்லி மெத்தட் மூலமாகவும் கற்றுக்கொள்ள தொடங்கினார். பின்பு பேசுவதற்கு மிஸ் சாரா ஃபுல்லர் என்ற ஆசிரியை கற்றுக் கொடுத்தார். கேட்கவோ பார்க்கவோ முடியாதவர்களிடம் எப்படி பேச கற்றுக்கொள்ள முடியும்? இதில் ஒரு ஆச்சரியமும் சுவாரஸ்யமும் உண்டு. தன்னுடைய டீச்சர் சேருக்கு முன்பாக உட்கார்ந்து அவர்கள் பேசும்பொழுது வாயை தொட்டு பார்ப்பாங்களாம். நாக்கு எப்படி சுழலுது, எப்படி உச்சரிக்குதுன்னு தொட்டு பார்ப்பாங்களாம். இப்படி கற்றுக்கொண்டு தன்னுடைய 10 வயதிலேயே லாட்டின், பிரெஞ்சு, ஜெர்மன் மற்றும் கிரீக் மொழிகளை பிரெய்லி முறையில் கற்றுக்கொண்டார்களாம். தட்டு தடுமாறி பல ஆண்டுகள் முயற்சி செய்து பேச தொடங்கினார். ஆனால் இவர் ஒரு முறை கூட மனம் தளரவில்லை. பின்பு தனியாக பாடங்களை கற்ற கெலர் யூனிவர்சிட்டிக்கு போய் படிக்க விரும்பினார். ராக்கிஷ் பல்கலைக்கழகம் தயக்கத்துடன் இவரை ஏற்றுக்கொண்டது. ஆனி சலிவனை துணைக்கு வைத்துக்கொண்டு தொய்வின்றி உழைத்த கெலர் 1904ஆம் ஆண்டு BA இளங்கலை பட்டம் பெற்றார். கல்லூரி நாட்களிலேயே the story of my life, the autobiography, அதாவது தன் சுயசரிதையை எழுதினார். தன் வாழ்நாளில் மொத்தம் 12 நூல்களை எழுதினார். 1930ஆம் ஆண்டு தொடங்கி இந்தியா உட்பட 39 நாடுகளுக்கு பேசினார். இவரால் எப்படி பேச முடியும் என்று நினைத்த பல பேர் மத்தியில் விடாமுயற்சியில் தட்டு தடுமாறி பேச கற்றுக்கொண்ட இவர் பல நாடுகளில் போய் பேசினார். பேசிய இடத்திலெல்லாம் கண் பார்வையற்றோருக்காக நிதி திரட்டினார். 1932ஆம் ஆண்டு ஸ்காட்லாந்து கிளாஸ்கோ பல்கலைக்கழகம் இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. இரண்டாவது உலகப் போரில் தன் உடல் உறுப்புகளை இழந்த போர் வீரர்களுக்கு பேசி ஊக்கமூட்டினார் HELEN KELLER. அவர்கள் உற்சாகமடைந்து எழுச்சி அடைந்தனர். தன்னுடைய வாழ்நாளில் 12 அமெரிக்க அதிபர்களை சந்தித்து பேசியிருக்கிறார் HELEN KELLER அவர்கள். 1964ஆம் ஆண்டு அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபரின் சுதந்திர பதக்க விருது அவருக்கு வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இவர்கள் ஐநா சபையில் பேசியது இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க செய்தது. எழுத்தாளராக, பேச்சாளராக, நாடக நடிகையாக, தொலைக்காட்சி நடிகையாக இவரிடம் ஒருவர் பேட்டி காண்கிறார். கடவுள் உங்கள் முன்னே தோன்றி பார்வை வேண்டுமா, பேச்சு வேண்டுமா, செவித்திறன் வேண்டுமா என்று கேட்டால் என்ன சொல்லுவீங்க? அவங்க மூன்றில் செவித்திறன்தான் வேணும் என்று சொன்னாங்களாம். பிறருடைய உழைப்பை ஈஸியாக நமக்கு ஈட்டித் தருவது செவிதான் என்று சொன்னாங்களாம். கடைசியாக ஒருவர் அவரிடம் நீங்கள் இந்த உலகில் என்ன சாதித்தீர்கள் என்று கேட்டதற்கு HELEN KELLER, இந்த இருண்ட அமைதியான வாழ்வை கடவுள் ஏதோ ஒரு திட்டத்திற்கு படைத்திருக்கிறார். அதை நான் நம்புகிறேன். அந்த திட்டத்தை உணர்வேன். அதை குறித்து நான் மகிழ்வேன். அந்த திட்டத்தில் தான் நான் வாழ்கிறேன் என்று சொன்னார்களாம். தன்னம்பிக்கையின் மறு உருவமாக விளங்கிய HELEN KELLER 1968ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி 87 வயதில் காலமானார்.
உறக்கத்திலேயே அமைதியாக அவர் உயிர் பிரிந்தது. அவர் பிரிந்து பல வருடங்கள் ஆனாலும் ஹெலன் கெல்லரின் அறக்கட்டளை அநேகருக்கு உதவியாக இயங்கி வருகிறது. ஹெலன் கெல்லரின் வாழ்க்கை தேவனை பற்றி பேசியோ பிரசங்கம் பண்ணியோ தெரிவிக்கவில்லை. தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து சாட்சியாக அறிவித்திருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையை குறித்து அவர்கள் பேசிய வார்த்தை ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. I am not dumb now. இனி நான் மௌனமாக இல்லை. இதோ உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை நோக்கி செல்லுங்கள். God bless you. Thank you.